கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஆறு பாம்பே ஊக்கு போடணும்னு சொல்லியிருந்தார். அது பார்த்திங்கன்னா மெட்டீரியல் அடுக்கி வைக்கக்கூடிய குடோன். அது அந்த குடோனில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இரும்பு ரேக் போட்டாங்க. ரேக் போட்டோன்னா பார்த்திங்கன்னா அந்த ஃபேன் ஊக்கு சென்டர் கொஞ்சம் நவுந்துடுச்சு. அதனால் வந்து அந்த கஸ்டமர் நான் சொல்கிற இடத்துல எங்கெங்கே எனக்கு ஃபேன் தேவையோ அங்கெல்லாம் நான் மார்க் பண்ணி காட்டுறேன், நான் சொல்கிற இடத்துல நீங்கள் பாம்பே ஊக்கு அடிச்சு ஃபேன் மாட்டி கொடுங்க அப்படின்னு அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தார். இந்த மாதிரி கஸ்டமர் ஃபேன் பாக்ஸ் இருக்கிற இடத்துலேருந்து நவுத்தி, அதாவது கொஞ்சம் நகர்த்தி ஏதோ ஃபேன் மாட்ட சொல்கிறாங்க, பாம்பே ஊக்கு அடிச்சு மாட்ட சொல்கிறாங்க அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து அவங்க எந்தெந்த இடத்துல கேட்குறாங்களோ அந்த இடத்துல முதல்ல நம்ம மார்க்கிங் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி அவங்க கேட்ட இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நான் எங்கெங்கே கேட்டிருந்தாங்களோ அந்த இடம்லாம் வந்து லைனாக மார்க் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு அவர் கேட்ட இடத்துலலாம் மார்க் பண்ணோன்னா பார்த்திங்கன்னா, அதாவது பைப் ஸ்ட்ரைட் லைன்லேயே அவர் கேட்டிருந்தார், கொஞ்சம் முன்ன பின்ன கேட்டிருந்தார். அந்த மாதிரி போடக்கூடாது சார் அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தேன். இல்லைங்க அந்த ரெண்டு ஃபேனுக்கு சென்டர் தான் வரணும் அப்படின்ற மாதிரி கஸ்டமர் சொல்லியிருந்தார். அந்த மாதிரி சென்டர் லைன்லேருந்து ஒரு மூணு இன்ச்சோ ரெண்டு இன்ச்சு நகர்த்தி போகிறேன் சார், கரெக்டாக சென்டரில் சென்டர் லைனில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எதுக்காக நான் அந்த மாதிரி சொல்கிறேன்னும் போது, நம்ம வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா ஹாலில் வந்து ஒரு ஒரு வீட்டில் வந்து ரெண்டு ஃபேன் பாக்ஸ் வச்சுருப்பாங்க, ரெண்டு ஃபேன் மாட்டுறதுக்கு. ஒரு ஒரு வீட்டில் பார்த்திங்கன்னா மூணு ஃபேன் பாக்ஸ் வச்சுருப்பாங்க. ரெண்டு ஹாலில் வந்து ரெண்டு ஃபேன் மாட்டுவோம், நடுவில் வந்து ஏதோ ஒரு ஷோ லைட் ஏதோ ஒன்று மாட்டுவோம். அந்த மாதிரி மாட்டும் போது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன் பாக்ஸுக்கும் இன்னொரு ஃபேன் பாக்ஸுக்கும் பார்த்திங்கன்னா அதே ஸ்ட்ரைட் லைனில், அதாவது நம்ம பில்டிங் கட்டும்போது ரூஃப் போடும்போதே கன்சீலில் பைப் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த பைப் வந்து ஸ்ட்ரைட் லைனில் இருக்கும். எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு பாக்ஸுக்கும் இன்னொரு பாக்ஸுக்கும் கனெக்ட் பண்ணுற இடத்துல அந்த பைப் வச்சுருப்போம். Fan box to fan box straight லைனில் கண்டிப்பாக பைப் வச்சுருப்போம். எல்லாருமே எலக்ட்ரிஷியன் எல்லாருமே அந்த மாதிரி வந்து ஃபேன் பாக்ஸ்லேருந்து இன்னொரு ஃபேன் பாக்ஸ் போகிற இடத்துல ஸ்ட்ரைட் லைனில் கண்டிப்பாக பைப் மேலே இருக்கும். ஒரு ஒரு வீட்டில் பார்த்திங்கன்னா ஃபேன் பாக்ஸ் வச்சுருவோம். அந்த ஃபேன் பாக்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா நாலு சைடும் பைப் இறங்கும். அதாவது அந்த ஃபேன் பாக்ஸ் சென்டரில் வச்சுட்டு அந்த ஃபேன் பாக்ஸில் பார்த்திங்கன்னா நாலு ஹோல்ஸ் இருக்கும். அந்த நாலு ஹோல்ஸ்லையுமே பார்த்திங்கன்னா பைப் இறங்கும். ஒரு ஒரு ரூமில் பார்த்திங்கன்னா சென்டரில் ஒரே ஒரு ஃபேன் பாக்ஸ், பெட்ரூம் எடுத்துக்கிறோம் சப்போஸ் பெட்ரூமு, அந்த பெட்ரூமில் பார்த்திங்கன்னா சென்டரில் ஒரே ஒரு ஃபேன் பாக்ஸ் வைப்போம். அந்த ஃபேன் பாக்ஸ்லேருந்து நாலு சைடு செவுத்துக்கும் அந்த லைட் பாயிண்ட்டு, அதாவது வாலில் வர டியூப்லைட்டுக்கு இந்த பக்கம் ஃபேன்லேருந்து இறக்கும், எல்லாமே இறக்கிட்டு ஃபேன் பாக்ஸ்லேருந்து பை ஒயர் போகிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. இந்த விஷயம்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த கஸ்டமர்கிட்ட அவங்க கேட்ட இடத்தெல்லாம் மார்க் பண்ணியிருந்தேன் நான். அவர் கேட்ட ஒரு மூணு இடத்துல ஃபேன் பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட் லைனில் கேட்குறாரு. அந்த ஸ்ட்ரைட் லைனில் நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக அங்கே வந்து எப்படியும் பைப் இருக்கும். அதனால் ஸ்ட்ரைட் லைன் வந்து ஒரு நாலஞ்சு தள்ளி மாட்டிட்டேன், ஃபேன் புக்கு போட்டேன். எலக்ட்ரிஷியன் நீங்கள் இந்த மாதிரி பாம்பேக்கு போடணும் போது அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் தெரியும், கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி போடுவாங்க. வீட்டில் கார்பெண்டர் ஒர்க் நடக்கும், ஃபால் சீலிங் ஒர்க் நடக்கும். அவங்ககிட்ட ட்ரில்லிங் மிஷின் யூஸ் பண்ணிட்டு ஒரே ஒரு பாம்பேக்கு போட்டு கொடுப்பான்னு சொல்லுவீங்க. அவங்க தெரியாத எதுவும் ஹோல்ஸ் போட்டாங்கன்னா ஸ்ட்ரைட் லைன் பார்க்காம ஒயரில் போய் மாட்டிக்கும் ட்ரில்லிங் பிட்டு தான் தேவையில்லாத செலவுலாம் வரும். சீலிங்கில் ஹோல்ஸ் போடும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்ன்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய சேனலை பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.